இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் டிரம்பின் நேர்மறையான மதிப்பீட்டை பாராட்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நேற்று இரவு வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே சிறப்பான உறவு இருப்பதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் குறித்து கவலைப்பட ஒன்றுமில்லை என்றும் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியை ஒரு சிறந்த பிரதமர் என்று புகழ்ந்ததுடன் தானும் மோடியும் எப்போதும் நண்பர்களாக இருப்போம் என்றும் அவர் கூறினார். எனினும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்குவது ஏமாற்றமளிப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் ட்ரம்ப் அளித்துள்ள பேட்டிக்கு பதிலளித்து பிரதமர் narendramodi தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ட்ரம்பின் கருத்தை ஆழ்ந்து பாராட்டுவதாகவும் முழுமையாக பகிர்ந்து கொள்வதாகவும் கூறியுள்ளார். அதிமுக கட்சி பொறுப்பிலிருந்து அக்கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையனை நீக்கி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை மீண்டும் சேர்க்கும் பணியை பத்து நாட்களுக்குள் தொடங்க வேண்டுமென எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் கெடு விதித்திருந்தார். இந்நிலையில் இன்று கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிமுக அமைப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்தும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்தும் செங்கோட்டையன் விடுவிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதேபோல் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களையும் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இங்கிலாந்தில் புதிய வெளியுறவுத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள அவேட்டே கூப்பருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து அமைச்சரவையை அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் மாற்றி அமைத்துள்ளார். அதன்படி துணை பிரதமராக டேவிட் லாமி நியமிக்கப்பட்டுள்ளார். உள்துறை செயலாளராக ஷப்னா மஹமுத்தும் வெளியுறவுத்துறை செயலாளராக அவேட்டே கூப்பரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இங்கிலாந்தின் புதிய வெளியுறவு செயலாளருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை முப்படைகள் இடையேயான ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தியுள்ளதாக விமானப்படை தலைமை தளபதி air chief marshal A P Singh தெரிவித்துள்ளார். சென்னையில் இந்திய ராணுவ அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் பயிற்சி முடித்த அதிகாரிகள் இடையே உரையாற்றிய அவர், பயிற்சி அதிகாரிகள் சிறந்து விளங்கும் வகையில் தேவையான திறனையும் ஒழுக்கத்தையும் இந்த பயிற்சி வழங்குவதாகவும் கூறினார். அதிகாரிகளின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களின் தியாகமும் நம்பிக்கையும் அவர்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமது ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து பயணம் மூலம் மொத்தம் முப்பத்து மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பதினைந்தாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஜெர்மனியில் மேற்கொண்ட பயணத்தில் இருபத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் இங்கிலாந்து பயணத்தில் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் தமிழக இளைஞர்களுக்கு பதினேழாயிரத்து அறுநூற்று பதிமூன்று வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
மக்களுக்கு சேவை செய்யும் அரசியல் தலைவர்களுக்கே தமிழகத்தில் பாதுகாப்பு வழங்க இயலாத நிலையில் திமுக ஆட்சி நடைபெறுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பாமக தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் மீது மர்ம நபர்கள் வெடிகுண்டு வீசி கொலை செய்ய முயற்சித்தது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்துள்ளதை எடுத்துக்காட்டுவதாகவும் தமது எக்ஸ் தள பதிவில் அவர் கூறியுள்ளார். மாநிலத்தின் அமைதியிலும் மக்கள் பாதுகாப்பிலும் அக்கறை இருந்தால் பாமக நிர்வாகியை கொலை செய்ய முயற்சி செய்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்சி மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் ஆகியோர் ஈரான் அணு ஆயுத கொள்கை குறித்து விவாதித்தனர். பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி ஆகியவை ஈரான் மீதான சர்வதேச தடைகளை மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுத்ததை தொடர்ந்து கத்தார் தலைநகர் தோஹாவில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக ஈரான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடன் ஈரானின் ஒத்துழைப்பு குறித்தும் இதில் பேசப்பட்டது. ஈரான் மீதான நீக்கப்பட்ட தடைகளை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மீண்டும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் சட்டவிரோதமானது மற்றும் நியாயமற்றது என்று சையத் அப்பாஸ் அரக்சி தெரிவித்தார். தாய்லாந்தின் புதிய பிரதமராக தொழிலதிபர் அனுட்டின் சார்ன் விரகுலா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாவது பிரதமர் இவராவார். நானூற்று தொன்னூற்றி இரண்டு உறுப்பினர்களை கொண்ட பிரதிநிதிகள் சபையில் இருநூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகளை அனுட்டின் சார்ன் விரகுலாவின் பூம்ஜெய்தாய் கட்சி பெற்றது. கம்போடியாவுடனான எல்லை பிரச்சனையை கையாண்டது தொடர்பான நெறிமுறை மீறல்களுக்காக போட்டோங்டங் ஷினவர்த்ராவை அரசியலமைப்பு நீதிமன்றம் பதவி நீக்கம் செய்துள்ளது.
Smoking causes cancer. Smoking kills.